வேகமா பேசு.
பாப்பா செம்ம டான்ஸு, நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தா. அப்புறம் வந்து தம்பிக்கு மொட்டை போட போகிறோம். வாங்க எல்லோரும் எங்கள் கூட போய் பார்க்கலாம்.
மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பாப்பா தான் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே. நல்லா டான்ஸ் ஆடிட்டே வந்தா. நாங்களும் ஜாலியாக சிரிச்சுட்டு
பாப்பாவோட டான்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
வந்தோம். நீங்களும் வாங்க எங்கள் கூட கோவிலுக்கு. எப்படி எங்கள் குலதெய்வ கோயில் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. போகிற வழியில் அப்படியே வண்டி நிறுத்தி கொஞ்ச நேரம் மார்னிங் டிஃபன் அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். தம்பி தான் மொட்டை அடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மொட்டை அடிக்கிறதுக்குள்ளே எங்கெல்லாம் ஒரு வழி ஆக்கிட்டான்.
எடுத்துட்டேனே.
ஆனால் சூப்பராக இருந்துச்சு அந்த நேச்சுரல் நேச்சுரலாக மலை, அந்த
இப்ப இறங்குனுச்சே போய் லேண்ட் ஆனிச்சு பாக்கலாம்.
காற்று எல்லாம் செம்மையாக இருந்துச்சு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
நல்லா என்ஜாய் பண்ணோம்.
பாப்பா காமிங்க.
சூப்பராக இருந்துச்சு சீனு. நீங்களும் பாருங்கள். தம்பி, பாப்பா,
ஹரி இங்க பாரு, ஹரி இங்க பாரு.
ஹரி, யஷ்வினி, அஷித் மூணு பேரும் செம்மையாக விளையாண்டாங்க.
ஹரிக்கு மொட்டை போட போறோம் நாங்க. பாய் சொல்ல. முடி பாத்துங்க எல்லாரும். ஆ லைவ் இல்ல, லைவ் போடணும்.
நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் கோவில் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம செஞ்சி பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்கள் நேச்சுரல் சீன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இந்த மாதிரி சீன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா பிடிக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அடங்கவே இல்லை, சேட்டை தான் பண்ணாங்க எல்லோரும் பசங்கள். நல்லா விளையாண்டுட்டே இருந்தான். மொட்டை அடிக்கும் போது என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள்.
நாங்கள் அப்படியே ஃபேமிலியாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்புனோம். அப்படியே கோயிலுக்கு உள்ளே வரோம். என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது பார்த்துங்க.
ஹரியை நாலு பேர் பிடிச்சோம், அப்போ கூட எங்களால் பிடிக்க முடியல.
அப்புறம் பாப்பாவுக்கு ஊஞ்சல் கட்டி போட்டு பாப்பா குட்டி பாப்பாவை தூங்க வச்சாச்சு.
அவங்க அக்காவும் இப்படி தான் பண்ணா.
தூங்க வச்சுட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணோம்.
இதே மாதிரி தான் அவளும் அழுதா. சரி இவன் அழுவ மாட்டான்னு நினச்சோம், இந்த அளவுக்கு அழுவான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
அம்மா அம்மாவும் அத்தையும் ரெடி பண்ணாங்க.
அழுதா கூட பரவாயில்ல, அவனை உட்கார வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு.
நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம். இதுதான் எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரன், பார்த்துக்குங்க.
ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு மொட்டை அடிக்கிறதுக்கு. அவனுக்கு மொட்டை போட்டு
மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
அப்படியே அவங்க அப்பா பாட்டி மூணு பேருக்கும் மொட்டை போட்டாச்சு.
இந்த மாதிரி மலையெல்லாம் உங்களுக்கும் பிடிக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பிளேஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
பாருங்கள் என்னென்ன என்னென்ன பண்ணுறான் பாருங்க அவன்.
இனிமே தான் ஹரியோட ஆட்டம் ஆரம்பம். என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு பாருங்கள். பாவமாக இருக்கானா. மொட்டை அடிக்கிறவங்க தான் ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு அடித்தாங்க. நாலு பேர் பிடிச்சவங்களாலே பிடிக்க முடியல. ஹரி செம்ம அழுக, எங்களுக்கே பார்க்க பாகம் பாவமாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணி கொடுத்துட்டு திரும்ப மறுபடியும் மொட்டை அடிக்க ஆரம்பித்தாங்க. பாவமாயிடுச்சு, ரொம்ப கண்ணெலாம் செவந்துடுச்சு. மொட்டை அடித்து முடிச்சோன்னா கொஞ்ச நேரம் அப்படியே சோர்ந்து போயிட்டான். நீங்களே பாருங்களேன் எப்படி அழுகுறான்னு. ஃபைனலாக ஹரிக்கு மொட்டை அடித்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். ஹரியோட அப்பாவுக்கும் மொட்டை அடித்தாச்சு.
வரவே மாட்டான்.
கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ம். ம்.